வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரசின் அவசர கால நிலை நீடிப்பு ஆய்வு செய்யும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. சாரதி அனுமதி பத்திரம் கோருவோருக்கு அதிர்ச்சி தகவல். ஜப்பான் நாடாளுமன்றத்தை வசப்படுத்திய ஆளும் கூட்டணி. இனி விரிவான செய்திகள். அரசாங்கம் அவசர கால சட்டத்தை நீடிக்கும் போது முன்னர் குறிப்பிட்ட அவதானிப்புகள் பின்பற்றப்பட்டதா என்பதை ஆய்வு செய்து வருவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நிமல்ஜி புன்சிகேவ இதனை தெரிவித்துள்ளார். நாங்கள் தற்போது நீடிக்கப்பட்ட அவசர நிலைகளை ஆய்வு செய்து வருகிறோம். எங்கள் ஆய்வு முடிந்ததும் எங்கள் அவதானிப்புகள் இணங்கியிருந்தால் நாங்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக பேரிடரின் பின்னர் பொது பாதுகாப்பு, பொது ஒழுங்கு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளை பாதுகாத்தல் குறித்த கவலைகளை மேற்கோள் காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் நாள் சிறப்பு வர்த்தமானி மூலம் அவசர கால நிலையை முதலில் அறிவித்தார். இது தொடர்பாக முன்னர் ஜனாதிபதிக்கு அனுப்பிய விரிவான கடிதத்தில் மனித உரிமைகள் ஆணைக்குழு அவசர நிலை விதிகள் குறித்த கவலைகளை எழுப்பியிருந்தது. பல விதிகள் அரசியலமைப்பு விதிகள் மற்றும் அனைத்துலக மனித உரிமை கடப்பாடுகளுடன் பொருந்தவில்லை என்றும் கூறியிருந்தது. சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்காக விண்ணப்பித்தவர்களில் சுமார் எட்டு சதவீதமானவர்கள் உடல் நலக்குறைவு காரணமாக வாகனம் செலுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் அறுபத்தி ஒன்பதனாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு பேர் உடல்நல குறைபாடு காரணமாக சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதிலிருந்து தற்காலிகமாக நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலானவர்கள் பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மருத்துவ பரிசோதனைகளில் எழுபத்தி ஏழு சதவீதமானோருக்கு கண் பிரச்சனைகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. எட்டு சதவீதமானோருக்கு போதைப்பொருள் பழக்கம், நாலு தசம் நாற்பத்தி எட்டு சதவீதமானோருக்கு நீரிழிவு நோய், மூன்று சதவீதமானோருக்கு உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரண்டு தசம் முப்பத்தி மூன்று சதவீதமானோருக்கு இதய நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஜப்பானில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற கீழ்வைக்கான இடைத்தேர்தலில் பிரதமர் சனா டகாய்ச்சி தலைமையிலான ஆளும் கூட்டணி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டின் முதல் பெண் பிரதமராக சனா டகாய்ச்சி பதவியேற்ற நான்கு மாதங்களின் பின்னர் மக்களிடம் நேரடி அங்கீகாரம் பெறுவதற்காக இந்த தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் ஜப்பானின் நாடாளுமன்ற கீழ்வையில் உள்ள நானூற்றி அறுபத்தி ஐந்து இடங்களில் பிரதமர் சனா டகாய்ச்சியின் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இணைந்து முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றியுள்ளன. ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி மாத்திரம் தனியாக முன்னூற்றி பதினாறு இடங்களை வென்று ஆட்சி அமைப்பதற்கு தேவையான இருநூற்றி முப்பத்தி மூன்று என்ற பெரும்பான்மை பலத்தை விட அதிக இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதனூடாக ஜப்பான் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை சனா டகாய்ச்சியின் கூட்டணி பெற்றுள்ளது. இதனிடையே எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இணைந்து வரும் நூற்றி பதிமூன்று இடங்கள் மட்டுமே பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.